சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், கிளி குருவிலாம் கடிக்குதுல்ல?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் இப்போ தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தோட்டத்தில் வந்து உட்காந்துட்ருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கார்.
ஆமாம்,
ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு ஃபோன் நோண்டிட்டு இருக்காரு, வெளியே வரமாட்டேங்கிறாரு.
சரி
நீ இதுக்கப்புறம் வெளில வந்தால் தான் நான் காட்ட முடியும். பாய்
இந்த வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு எங்களோட வயல்லாம் காட்டுறேன். அப்புறம் எங்களோட கொய்யா மரத்தில் வந்து கொய்யா பழம் காய்ச்சி பழமாகவே ஆயிடுச்சு நிறைய. அதை வந்து அறுக்கலாம் வாங்க. அறுத்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து உட்காந்துருக்கலாம். இப்படி கை வேற ஆக்ஷனோட தான் ஓட்டி வரணும்.
இங்க பாரு, குளிச்சுட்டு வந்து அப்படியே மண்ணில் வர. குளிச்சிட்டியா? ஆ,
இது பாரு,
அது யாருக்கு?
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், டூ வீலரோட சீட்டு இது. இதில் உட்காந்து அப்படியே வண்டி ஓட்டுன்னு போயிடுறதா எப்படி?
ஆமாம், நீ என்ன குழந்தையா?
நானும் ஒரு குழந்தை தான்.
கனிஷ்கா பாரு, அதுவே விளையாடுது கீழே, நீ யானையில் உட்காந்துங்கிற.
யானையில உட்காந்துருந்தா ஜாலியா இருக்கும்.
ம்,
யாரெல்லாம் இந்த மாதிரி உங்க வீட்டு பாப்பாவோட யானையில உட்காந்துருக்கீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எங்க வீட்டு பாப்பா இருக்க பாருங்க, எப்பதான் இதுல தான் உட்காந்துட்டு இருப்பா. அவளை பார்த்து இப்ப நானும் இதுல உட்கார ஆரம்பிச்சிட்டேன். ஜாலியா இருக்கு. இங்க பாரு, இப்படி ஓட்டணுமா இது?
ஓஹோ,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நானும் மூஞ்சி மாதிரி ஆட்டணும்னு நினைச்சேன். இப்படி எட்டி இப்படி ஒரு உதவ வச்சா கனிஷ்கா போய் கடைக்கு போய் பா பாத்திரம் சாமான்லாம் வாங்கிட்டு வந்துரும் போல இது.
சரி,
சரி ஃப்ரெண்ட்ஸ், கொய்யா காத்து கொடுங்க.
கொய்யாக்காவா? அறுக்கலாம் இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க மரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கொய்யாக்காங்க. பாருங்க, நீங்களே பாருங்க.
ஸோ ஆமாம், ஆடி எல்லாமே பழமாக தான் இருக்கு.
வீட்டுல நான் ஒரு பழம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். ஒரு பழம் அங்க இருக்கு, அது எனக்கு தான்.
ஆ,
கனிஷ்கா, உனக்கு வேணுமா கொய்யா பழம்? வேணுமா? அங்கதான் அதுவும் சூப்பரா இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு.
அது நான் தான் பார்த்து வச்சிருக்கேன்.
நீ பார்த்து வச்சிருக்கியா?
ஏய், நான் தான் பார்த்தது. யார் பார்த்தாங்களோ அவங்களுக்கு தான் அது. நான் அதனால தான் உங்ககிட்டலாம் சொல்லாம.
சரி, எவேன் தொலை போற தானே?
ஆ
காய் தான் பழுகுது.
காயா
காய் தான் பழுகுதா பெரியமாமா? கனிஷ்கா பாரு, காய் தான் பெரியமாமா. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பழம் நமக்கு கிடச்சிருக்கு.
இன்னும் நிறைய இருக்கு. சரிங்க, அது நமக்கு வேஸ்ட்டாக போயிடும்.
சாப்பிட்டு மறுபடியும் இன்னொரு ரவுண்டு போவோம்.
நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம், அதனால வந்து இதுவே போதும் இப்போதைக்கு.
இந்தா.
ம், இதுதான் எனக்கு.
சரி, கிளி கிடச்சிது, நான் சாப்பிட போகிறேன்.
ஐயா செம்ம டேஸ்ட்டாக இருக்குமே.
ஓ,
ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எடுக்கிறதுக்கு அப்புறம் சும்மா இருக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு தவிர மற்ற எல்லா டைம்லையும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் சென்டர் கோடு எடுத்து இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். அதனால தான் என் மூஞ்சி பார்க்கறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க எல்லாருக்கும். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம இப்படி ஏற்றி ஏற்றி வாடுறோம்ல, வடுகெடுக்காம நான் வாருவேன்ல எப்பவுமே. அந்த மாதிரி வாரி வாரி வந்து எனக்கு தலை ரொம்ப நெத்தி ஏறி போயிட்ட மாதிரி தோணுது. நிறைய பேர் சொன்னாங்க ஏறியும் போயிடுச்சுன்னு. அதனால சரி சும்மா இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி வந்து வாரி பழகிட்டா கொஞ்சம் நெத்தி வந்து ஏறாமாவது இருக்குமே அப்படின்றதுனால. எப்படி ஏற நெத்தி இறங்கிடுமா?
யாரா இது இனிமே ஏறாமல் இருக்கும்.
ம் அதான். ம் சாப்பிடு.
ம்
ம் சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் தான் கொய்யாக்கா அப்படி சொல்லு. சொல்லு ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாக்கா சாப்பிடுங்கன்னு சொல்லு. கனிஷ்கா சாப்பிடு, நல்லா தான் சாப்பிடு, பரவாயில்ல.
ஃப்ரெண்ட், பாயசம் சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்?
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
ம் ஏ பேபி தடவு.
இங்கே பாரு. ம் அப்பெல்லாம் பண்ணக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். இங்கே பாரு, இங்கே பாரு, இப்படி பண்ணணும். ம் ம் சரி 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 சரி. ஏன்டா இல்லை என் ட்ரெஸ்ஸு பச்சையா இருக்கும் கொய்யாக்கா நினச்சிட்டியா?
有人。
ரஞ்சிதா முட்டிட போது வந்துரு.
ஜம்முன்னு. கனிஷ்கா, நான் உட்காந்துட்டேன் ஊஞ்சல்ல, ஜாலியாக இருக்குது. நானே இன்னைக்கு உட்காந்துக்கிட்டேன் ஊருக்கு போகிற வரைக்கும். ஏன் கனிஷ்கா? ஏய் இங்கே பாரு, ஊருக்கு போகிற வரைக்கும் நான் ஊஞ்சல் உட்காந்துட்டா? சரி,
பாப்பா கண்ணாடி பொம்பளை தான் சொல்லி வர பாப்பா சின்ன கடை பொறுத்துக்கங்க. என்னது எதுக்கு அக்கறை சொல்றது பண்ணியா? நான் சின்ன கடை என்ன பிசுக்கு கொத்தாது புள்ளிக்க.
நான் வந்து பெருகிட்டா போயிடுவேன். எங்க வச்சா தெரியலையே.
நான் அங்கே அவளை தான் உடச்சி அப்பதான் நான்.
எங்க கிளம்பிட்டா சீதா? எங்க கிளம்பிட்டா?
கொடிக்களிக்கா இருக்க,
ஏதாவது ஒன்று சாப்பிட்டுனே இருக்குது. கொய்யாக்கா கொடியலிக்கா
வேற என்ன பண்றது?
வேற.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கொடிகளுக்காமே பார்த்தீங்கன்னா நிலத்துல கீழே விழுந்து சாரி போட்டு ஒரே ஆறு அர்த்தம் என்ன பண்ணுவேன் டப்புன்னு உன்ன
நான் அப்படியே ஒரே கல் எடுத்து மண்டையில் அடிச்சா என்ன பண்ணுவேன்?
ஒன்றும் பண்ண மாட்டேன்.
அதே மாதிரி தான்.
இப்போ வந்து சூப்பரான சீசன் கொடிகளிக்கா. ஏ பழம் லட்டு, ஏ லட்டு பழம்,
இப்போ லட்டா? கொடியலிக்கா மரத்தில் எப்படி லட்டு கிடைக்கும்?
கொடிக்களிக்கா லட்டுடா.
கொடியலிக்கா லட்டா?
இப்போ நான் அறுக்கிற அருள் அது எப்படி வந்து விழுதுன்னு மட்டும் பாரு. இது ரெண்டு விழுந்துருமா வேஸ்டா?
ம்
ஆல்ரெடி இங்க வர வாய்ப்பு இருக்கா?
இரு இரு, இழுத்து தள்ளனா வந்துடும்.
ஓகே
இழு, வேகமாக இழு. அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், முதல் வெற்றி.
ஓ, இது பேர் தான் லட்டா?
இது பேர் லட்டு.
சரி,
எங்க வீட்டு பாப்பா அழுதுன்னு இருக்கு, என்னன்னு தெரியல. சரி வாங்க வேற லட்டு.
அப்போ பூந்தி எப்படி இருக்கும்?
ம்
பூந்தினா இது?
பூந்தி வந்து காட்டுறேன் தான் உனக்கு காட்டுறேன். இப்ப
சரி,
எவ்வளோ ஃபீல்டில் வேஸ்ட் ஆகி பாரு. காட்டு, இது காட்டு. ஏ லட்டு
இது கிளி கிளி குருவிலாம் கடிக்குதுல்ல,
இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், லட்டுலாம் கீழே விழுந்து வேஸ்டா போயிட்டு இருக்கு.
அதான்டி அந்த கிளி குருவிலாம் வந்து சாப்பிட வருதுல்ல, அது கட் பண்ண உடனே வந்து கீழே விழுந்துடும், அதான் வேஸ்ட்டாக போயிடுது.
ம் ஆமா ஆமா, அதெல்லாம் பாரு நிறைய கிடக்குது. சரி வாங்க வேற இருக்கலாம். ம்
இந்தா சூப்பர் காய். இந்தா, நாங்களாம் அப்போலாம்
ம்
இதுலையாவது கம்மியாக இருக்குது காய். அப்போ வந்து சில மரம்லாம் இருக்கும், அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மரத்தில் ஏறினாவே பாக்கெட் ஃபுல்லாக ரொம்புற அளவுக்கு அவ்வளோ காய் இருக்கும் பழம்.
ம்
நாங்கள் சின்ன வயசுலாம் இருக்கும்போது விளையாட்டே இருப்போம். திடீர்னு வந்து கொடிகளியாக இருக்கலாம்னு போவோம். போயிட்டு பாக்கெட் ஃபுல்லாக ரொப்பிட்டு ஜாலியாக அறுத்துன்னு வந்து சாப்பிட்டுனே இருப்போம்.
ம்
அதில் இன்னும் என்ன தெரியுமா பண்ணுவோம்?
ம்
இங்கே பாரு, இதுக்குள்ளே இருக்குல்ல அந்த கொட்டை, இந்த இது வரேன், இந்த கொடிகளியா கொட்டையில், அதாவது பிளாக் கலரில் ஒரு கொட்டை இருக்கும், இது பழுத்த பழத்துலேருந்து அந்த கொட்டையை உரித்து கிணத்துல போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காசு கிடைக்கும் அப்படின்றது வந்து
ம் நாங்க வந்து ஃபெயிலா பாஸா சொல்லி சொல்லுவோம்.
நாங்கள் வந்து பணம் காசு கிடைக்கும்னு சொல்லி போகிறோம்.
கிடைச்சிருக்கா? நாங்க பாஸ் ஃபெயிலாக தான் ஆனோம். சரி அருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஊர்லயுமே பார்த்தீங்கன்னா வயல் வெளியெல்லாம் இருக்கு. அப்பவுமே செம்மையா வேர்க்குதுங்க.
கரெக்டா?
இப்போ மட்டும் எதுக்கு லட்டுன்னு நீங்க சொல்றீங்க? ஆ இப்போ மட்டும் எதுக்கு லட்டுன்னு சொல்றீங்க? ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, நான் வேணாம் வேணாம்னு சொன்னா அறுத்து அறுத்து போட்டே இருக்காங்க.
நம்ம லாஸ்ட்டாக
ஏன்னா காய்ங்க இதெல்லாம் யார் சாப்பிட தோக்குது.
ஏ சாப்பிடலாம், நல்லா இருக்கு.
பழமா ஏதாவது அருங்க, லட்டா கரெக்டா.
அதாவது எனக்கு ஒரு கோட்பாடு என்னன்னா,
ஆ அறுத்தா அத்துனே இருப்பியா?
இது வந்து
ஏய் ஏய் கொம்பு விட்டு என் வாழ்க்கையை நாசமாக்கிடாத, அந்த பக்கம் எடுத்துன்னு போ. இப்படி அப்படியே பண்ணிட்டு இருக்க கொம்பு வச்சுன்னு.
வந்து எதெல்லாம் வந்து கிடைக்குதோ அதெல்லாம் கண்ணை மூடி சாப்பிட்டுடணும். அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. அதுதான் என்னோட பட் என்ன அப்போயே அருகும் போது எடுறி அப்படின்னா இப்போ வந்து தேடுற.
ஓ ஒரு காய் கூட ஒரு காய் கூட மிஸ் ஆகாமல் எடுக்கணும் இப்போ நீ.
இங்கெல்லாம் அறுத்து போட்டு வச்சிருக்கீங்க. இங்க பாருங்க. ஏ ஒண்ணு நீங்க எடுப்ப நான் இறங்கி எடுத்தேன்னா பல கொடிகளுக்கு கிடைக்கும் எனக்கு.
ம்
நேத்து நீங்க ஒண்ணு அறுத்தது பனைமரத்துல போட்டீங்களா? எங்க அது
அது உள்ளே போயிடுச்சுப்பா அது.
எங்க விழுந்துச்சு? அங்கதான் விழுந்துச்சு அது.
ஆமாம்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் சாப்பிடலாம்.
எவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு இப்போ?
ஏய் தோர உனக்கு.
எவ்வளோ கிடச்சிருக்கு? ஓஹோ, சூப்பர்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இந்த கா கொடியலிக்காய் வந்து நாங்கள் எங்கள் ஊரில் வந்து கொடியலிக்கான்னு சொல்லுவோம். உங்கள் ஒரு ஒரு ஊரில் வந்து ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்போ உங்கள் ஊரில் இது என்ன பேர் அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் ப கமெண்ட் சொல்லுங்கள்.
எங்க ஊர்லயும் கொடிக்கலிக்காய் தான் சொல்லுவோம். சில ஊர்ல கொடுக்கா புள்ளின்னு சொல்லுவாங்க.
ம்
நேற்று நம்மள இன்டர்வியூ பண்ண வந்தாங்களா, அவங்க வேற ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க.
ஆமாம்,
நல்லாங்க.
கண்டிப்பாக உங்கள் ஊரில் இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம்.
ம் இன்னைக்கு ஒரே ஜாலி தான்.
ம்
வாங்க போய் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு காட்டுறது கூட இல்லாமல் அதுக்குள்ளே பங்கை பிரித்து Vivek சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, எனக்கு இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அதே அவங்க பாருங்க, காட்டு உனக்கு காட்டு.
ம்
ஐயோ ஐயோ, ஏ அது பாதி குடுறா அப்பா, ஏ அது குடுறா, அது பாதி கூட, அது பழமா இருக்குல்ல, குடு குடு குடு. இது நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருந்தேன், எடுத்து பார்த்து வச்சதே நான் தான். ஆனால் வந்து தலைவர் ஆட்டை போட்டார்.
ம் எந்த கட்சி தலைவர்?
நீங்கள் தான் சொல்லணும் அதை. நல்லா இருக்கா? ம்
அடையுது தொண்டை. இப்போ தான் நம்ம வந்து <coughs> முக்கியமான வேலை பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ முளைச்சிட்டு இருக்கு நமக்குன்னு பார்த்து.
என்ன பாத்ரூம் போக போறீங்களா? ம்
ம்
கொஞ்சம் முத்தி போயிருந்தா தோக்கல, இது பிஞ்சா தோக்குது.
ஆமாம்.
ஆனால் எல்லாமே லட்டு தான், ஆனாலும் சில தோக்குது. ஒரு ரெண்டு மரமா
இல்லை இல்லை,
லைட்டாக அடைக்குது.
ஒரு ஒரு சொலையாக வந்து சாப்பிட்டா வச்சுக்க அடைக்காது.
நிறைய வாரி சாப்பிட
வாரி வாய் ஃபுல்லாக ரொப்பி சாப்பிட்டா அடி அப்படி தான் இருக்கும், அடைக்கும்.
கொட்டை
கொடு. ம் இதை தான் எதிர்பார்த்தேன்.
எனக்கு கொஞ்சம் நீயே விட்டுடு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம உள்ளே இருக்கிற வெள்ளை தெரியாமல், அதாவது ப்ரௌன் கலரில் ஒரு ஸ்கின் இருக்கும், அந்த ஸ்கின் மட்டும் தெரியிற மாதிரி உரித்து கிணத்துல போட்டால் வந்து காசு கிடைக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசில் நிறைய கிணத்துல உரித்து போட்டிருக்கோம். ஆனால் காசு கிடச்சிதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கேள்விக்குறி தான். இப்போவும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக எனக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம கொட்டை உரிக்கிறது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்னென்னா அந்த ப்ரௌன் கலரு ஒரு ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம உரிச்சிட்டே வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் உள்ளே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னா வந்து இது வந்து
காசு கிடைக்காதுன்னு அர்த்தம்.
காசு கிடைக்காதுன்னு அர்த்தம். ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நம்ம இதோட வந்து முயற்சியை விடக்கூடாது. மறுபடியும் அடுத்த கொட்டையை வந்து உரிக்க ஆரம்பிக்கணும்.
சரி விட்ரு. இந்த கோட்டை
கொடு, இன்னும் ரெண்டு கொட்டை இருக்குது. அதான்
அவ்வளோதானே இருக்கு, எவ்வளோ இருக்கு பாரு. எல்லா கொட்டையும் உனக்கு தான்.
சரி,
முடிச்சுனே இரு.
போயிடு.